சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சர்வம் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எண்கணித ஆராய்ச்சியாளர் சதீஷ் ராவ் பேசுகிறேன். வருங்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் மிகுந்த உங்களுக்கு பல முக்கிய தகவல்கள் இங்கே காத்திருக்கின்றன. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதனுடைய ஆதிக்கத்தில் துவங்குதுங்க. இரண்டு ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு எழுதுனீங்கன்னா ஐந்தாம் எண் வரும். இந்த ஐந்தாம் எண் புதனுக்கானது. சரி, இந்த புத்தாண்டாவது நமக்கு புதுத்தம்பு கொடுத்து உயர்த்துமா என்ற கேள்வி எழாதவர்களே இருக்க முடியாது. நிச்சயம் பல நன்மைகள் கிடைக்கப் போகுதுங்க. ஆனால் யாருக்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் என்பதை பற்றியெல்லாம் அறிய இந்த காணொழியை முழுமையாகவும் பொறுமையாகவும் பார்க்கவும். இது புத்தாண்டிற்கான பதிவு மட்டுமில்லைங்க, உங்கள் ஒட்டுமொத்த வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பல ரகசியங்களை நிரந்தர உயர்வுக்காக இந்த பதிவில் வழங்கியுள்ளேன். கவனமாக பார்க்கவும். சர்வம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனது வாட்ஸ்அப்பிற்கு உங்கள் பிறந்த தேதி மற்றும் முழு பெயரோடு பகிர்ந்தால் உங்களுக்கான சில இலவச பொது பலன்களும் வழங்கப்படும். சென்ற ரெண்டாயிரத்தி இருபது உருவாக்கி சென்ற ரணங்களை, வலி வேதனைகளை யாராலும் மறந்துடவே முடியாது. எந்த காலத்திலையும் மறந்துடவே முடியாது. அது விட்டு சென்ற பாடங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆக்கப்பூர்வமான நம்மளுடைய முயற்சிகளை தொடங்கணும். ஏற்கனவே ஏற்பட்ட சிரமங்களை, ஏமாற்றங்களை, இழப்புகளை நினைத்து கொண்டே நம்ம இருக்கவே கூடாதுங்க. நிச்சயம் வந்து எல்லா காலகட்டத்திலையும் உயர்வுக்கான ஒரு பாதை இருக்கவே செய்து உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து முன்னெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான உயர்வுகள் காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லுவேன். அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு புதிய அஸ்திவாரமாக அமைய போகுது. சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்ட ஆறு பதினைந்து இருபத்தி நாலு தேதிகளில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கிறதே வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் பிறக்குது. அது வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பொதுவாகவே வந்து நிச்சயம் கெடுதல் பண்ணிடாது. அது நட்பு ரீதியான எண்ணாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லதே தான் பண்ண போகுது. இதில் எந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சிந்தனை சக்தி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது நாள் வரைக்கும் வராத யோசனைகள் வந்து இந்த காலங்களில் உங்களுக்கு வரும். அந்த யோசனைகளை அசட்டையாக விட்டுறாமல் அதை அதன்படி நீங்கள் வந்து நடக்கும் பொழுது உங்களுக்கான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வரும். அதே போல் வேலை இழந்தவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்கும்.
ஏற்கனவே வந்து வியாபாரம் செய்துக்கிட்டு இருந்தேன், அது வந்து சரியாக போகாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் வந்து அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. பொருளாதார அபிவிருத்திங்கிறது கண்டிப்பாக உருவாகும். இனிமேல் வீட்டில் சுபகாரியங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் நடந்தேறும். உங்களுடைய கனவுகளை நோக்கி உற்சாகமாக நீங்கள் முயற்சித்தால் இந்த ஆண்டில் வளர்ச்சிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுலேயும் வந்து நீங்கள் வந்து குறிப்பாக வந்து உங்களுடைய துறை சார்ந்த ஒரு இப்போ உங்களுடைய உத்தியோகமோ அல்லது உங்களுடைய வியாபாரமோ அது சார்ந்த அடுத்த நிலைக்கான உயர்வுக்கான அறிவை வளர்த்து கொள்ளுங்க. இப்போ நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உத்தியோகத்திலேயே அடுத்த ப்ரொமோஷனுக்கு போகக்கூடிய எஜுகேஷன் வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. வெளியில் போய் ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் படித்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறது உங்களை உங்களை வந்து அடுத்த நிலைக்கு உயர்த்தும். அதே போல் வியாபாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த வியாபாரத்தில் இப்போ அட்வான்ஸ்டாக என்ன டெக்னாலஜி வந்திருக்கு அதை நீங்கள் வந்து போய் கற்றுக்கிட்டு வந்து இன்னொரு இடத்துல தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதை நீங்கள் வந்து செயல்படுத்தும் பொழுது இந்த வருஷத்தில் வந்து அது உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். அதற்காக நீங்கள் வந்து ஒரு வேளை முதலீடு செய்கிறீங்க அப்படின்னு ஒரு நிலை ஏற்பட்டால் கூட அது வந்து ரொம்ப சரியான முதலீடாக இருக்கும். இதுக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணணுமா இந்த ச இந்த கால சூழ்நிலையில அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் செலவு பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு உயர்வுகளையே தரப்போகுது அப்படின்னு நான் உறுதியாக சொல்லுவேன். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களோட அன்பும் அனுசரணையும் ரொம்ப நன்றாக இருக்கும் இந்த காலங்களில். நட்பு ரீதியால் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய உதவிகளும் உங்களுக்கு நன்றாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். வாழ்நாள் முழுக்க நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன், கவனமாக கேட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க ஒத்துப்போகக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலு இந்த தேதிகளையும், அதன் பிறகு ஒன்று, பத்து, பத்தொன்பது இந்த தேதிகளையும் உங்களுக்கான முக்கியமான விஷயங்களை நீங்கள் வைத்துக்கொள்ளும் பொழுது அந்த நாட்களில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை துவங்குவது, மனிதர்களை போய் சந்திப்பது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து வெற்றிகளை கொண்டு வந்து தரும். உங்களுக்கு பொருந்தக்கூடிய நிறங்கள், நிறங்களை பொறுத்த வரைக்கும் பச்சை நிறம் தான் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொன்னாலே வந்து உங்கள் மைண்டில் ஃபஸ்ட்டு வந்து பச்சை நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுதான் உங்களை வந்து உயர்த்தும் எப்போதுமே. இது வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய முழு ஆடைக்குமே எந்த விதமான க்ரீன் ஷேடாக இருந்தாலும் உபயோகப்படுத்தலாம். ஏன்னா பச்சையிலேயே வந்து கிளி பச்சை, பாசி பச்சைன்னு நிறையா வகைகள் இருக்குது. அதில் எந்த ஷேடு வேணாலும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்லியிருக்கிற நிறம் வந்து ஒரு இங்கிலீஷ் க்ரீன்னு சொல்லுவோம். அது வந்து மேல் ஆடைகளாக மட்டும் நீங்கள் நீங்கள் வந்து அது அதற்கு வந்து அந்த நிறங்களை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். பச்சை நிறத்தைக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நல்ல டார்க் ப்ளூ, அடர்ந்த நீலம். அதன் பிறகு உங்களுக்கு வந்து சிவப்பு நிறமும் உங்களுக்கு வந்து வேலை செய்யும் உங்களுக்கு. இது எல்லாத்தையுமே அதிர்ஷ்ட நிறங்களாக நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உதவக்கூடிய மனிதர்களின் பிறந்த தேதிகள் பொதுவாக உங்களுக்கு வந்து உங்களுடைய தேதிகளிலே பிறந்தவர்கள் ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலு தேதிகளில் பிறந்தவங்க ரொம்ப எளிதாக உங்கள்கிட்ட பழகிடுவாங்க. அந்த அலைவரிசை அப்படிங்கிறது, மன அலைவரிசைங்கிறது மற்ற எண்களை காட்டிலும் உங்களுடைய பிறந்த தேதிகளிலே இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட உங்களுக்கு வந்து அந்த இணக்கமான சூழ்நிலைங்கிறது உடனே உருவாயிடும். அவங்களால உங்களுக்கு உதவிகள்ங்கிறது கிடைக்கும். அதே போல் ஒன்பதாம் தேதிகளில் பிறந்தவர்கள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் பிறந்தவங்களால் உங்களுக்கு நன்மைகள்ங்கிறது கிடைக்கும். அதன் பிறகு மூன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது இந்த தேதிகளில் பிறந்தவங்களாலையும் உங்களுக்கு பெரிய உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் உங்கள்கிட்ட வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்கள்ட்டேருந்து நமக்கு உதவிகள் கிடைக்குது அப்படிங்கும் பொழுது அவர்களுக்கு நம்ம வந்து என்றைக்குமே வந்து நம்மளும் வந்து பதிலுக்கு ஒரு உதவிகள் செய்யக்கூடிய மனப்பான்மையோடு இருக்கணும். நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படும் போது நம்ம போய் நிற்காமலாம் இருந்துடக்கூடாது. பொதுவாக ஆறாம் எண்காரர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. அதில் வந்து ஏற்கனவே உதவி செய்தவர்கள் வந்து இவங்களை அணுக முடியாத தூரத்துக்கு கூட உயர்ந்துருவாங்க. அது போன்ற விஷயங்களை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நாணயமாகவும் உதவியாகவும் இருந்த மனிதர்களுக்கு நீங்கள் கைமாறு செய்யும் பொழுது இறைவன் உங்களை வந்து என்றைக்குமே வந்து கீழே விழாத அளவிற்கு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு உயர்த்துவார் அப்படிங்கிறது நான் அனுபவத்தில் கண்ட உண்மை. உங்களுக்கு பொருந்தக்கூடிய துறை எந்த துறையில் நீங்கள் முன்னேறலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு அத்தியாவசிய தேவை இல்லாத தன்மை உள்ள வியாபாரங்கள் அல்லது அது சார்ந்த உத்தியோகங்கள். இப்போ வந்து ஒரு செல்ஃபோன் ஷோரூம் எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த கவரிங் ஜுவல்லரி, அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு நகை செட்டெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அது போன்ற பிஸ்னஸ்லாம் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி வெக்கேஷன் ஹாலிடேஸு சம்மந்தப்பட்ட அந்த பிரயா பிரயாணம் சார்ந்த வியாபாரங்கள் நீங்கள் செய்யலாம். இதே வந்து நீங்கள் வந்து உத்தியோகத்துக்கு நீங்கள் அமைத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஐடி ப்ரொஃபஷன்ஸ், சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வந்து உங்களுடைய கவனத்தை செலுத்தலாம். அது சார்ந்த உத்தியோகங்கள், பிபிஓ, அதே போல் ஒரு ஒரு பார்லரில், அதாவது ஒரு காஸ்மெட்டிக் லேபாரட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் மிகப்பெரிய சம்பளங்கள் கிடைக்கக்கூடிய துறை இன்றைய காலத்தில். அங்கே வேலைக்கு செய்யலாம், அங்கே வே வேலைக்கு சேரலாம் நீங்கள். அதே போல் இந்த ஹாலிடேஸ் இண்டஸ்ட்ரீஸே வந்து இன்றைக்கி மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களே அது செய்துட்ருக்காங்க. அது போன்ற நிறுவனங்களில் வேலை செய்யலாம். இதெல்லாமே உங்களுக்கு உயர்வுகளை தரக்கூடிய உத்தியோக அமைப்பையும் வியாபார அமைப்பையும் உருவாக்கி தரக்கூடிய இடங்களாக அது இருக்கும். வணங்க வேண்டிய இறைவனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து திருச்சானூரில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை நிறைய வணங்கணும். அது திருப்பலை திருப்பதிக்கு கீழ் திருப்பதி பக்கத்தில் தான் இருக்காது அந்த திருச்சானூருங்கிற இடம். அந்த கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரலாம். அப்படி அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னா உங்களுக்கு வீட்டிற்கு அருகில் உள்ள பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி தாயாரை வணங்கலாம். அதே போல் ஸ்ரீரங்கம் கூட போகலாம். நீங்கள் திருப்பதிக்கு போக முடியலனாலும் ஸ்ரீரங்கம் திருக்கோயிலுக்கு சென்று அங்கேயே நீங்கள் தாயார் வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயம் வந்து அது முன்னேற்றமான பலன்களை ஏற்படுத்தும். நன்றி.